அந்த பொண்ணுக்கு ஆல்ரெடி 3 வாட்டி வந்துட்டு என்கேஜ்மெண்ட் ஸ்டாப் ஆயிருக்கு. ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி தெரியாதா?
கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தெரியாது. இந்த கேள்வி நானுமே கேட்குறேன். ஏன்னா வந்துட்டு எல்லாருமே சொல்லுவாங்க, பொண்ணுங்க போது பொண்ணுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
அதுதான்
இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரியாது.
சி ப்ராக்டிக்கல் கொஷின்ஸ் இது எல்லாமே. ஓகே, நீங்கள் அப்போ உங்களுக்கு தவறாக தெரியல, ஏன்னா அப்போ உங்கள் கண்ணு முன்னாடி இருட்டு கடை அல்வா கடை மட்டும் தான் தெரிஞ்சிருக்கு அப்போ, கரெக்டாக?
பிராண்டு.
பிராண்டு. ஓகே, அப்போ அதுதான் தெரிஞ்சிருக்கு.
ஆ ஆ
இப்போ அவங்க கொடுக்க ஒரு வேளை இது உண்மை பொய்ன்றதை விசாரணை போயிட்டு இருக்கு. ஓகேவா? ஒரு வேளை இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், ஓகே, ஒரு வேளை அந்த பிராண்ட் மட்டும் தான் உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு, அந்த பிராண்ட் உங்களுக்கு கிடைக்கலன்னு உங்கள் சுயரூபம் வெளில வந்துருச்சுன்னு எடுத்துக்கலாமா? ஒரு வேளை உண்மையாக இருக்கும். இல்லை இவங்க சொன்னது வந்துட்டு சும்மாவே இவங்க ஒரு ஃபேம்காக இவங்க கொண்டு வராங்க அப்படின்னா இன்னைக்கு எல்லாருமே நெகட்டிவ் பப்ளிசிட்டியில் தானே வாழ்ந்துட்டே இருக்காங்க மேக்ஸிமம். ஓகே, அப்படி இருக்கும்போது இவங்க சொல்றது ஒரு வேளை உண்மையாக பொய்யா இருந்ததுன்னா அது பேரில் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். ஒன்று, இங்கே இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது சுலோச்சனா சிங், ஹரி சிங் அந்த கடையோட உரிமையாளர்கள் வந்துட்டு அவங்க இறப்புலே மர்மம் இருக்கு, அது தற்கொலை அப்படிங்கிற மாதிரி அவங்க மாமனார் இங்கே சொல்லக்கூடியது நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று இங்கே சொல்லியிருப்பாரு, இவங்க இந்த கனிஷ்கா சிங் வந்து சாதாரண மெக்கானிக்கோட பொண்ணு, அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு இதெல்லாம் வந்தது, இந்த கடையெல்லாம் கிடைச்சது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு ஸ்டோரி அந்த இடத்துல சொல்லியிருப்பார் அவரோட ப்ரெஸ் மீட்ல நம்ம பார்க்கும்போது.
ம்.
ஓகே, இதுதான் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிற கதை தான். நீ எப்படி என்ன வந்துட்டு கேரக்டரா சப்ஜெக்ட் பண்ணலாம், நீ எப்படி என்ன சொல்லலாம்னு இங்கே இன்னொன்றும் சொல்லியிருந்தாங்க.
இதுக்குள்ள அவங்களோட ஈகோ கொண்டு வந்து வைக்கிறாங்களா?
கண்டிப்பா, ஏன்னா இங்க கவிதா சிங், கனிஷ்கா சிங் அவங்க சொன்ன விஷயமும் என்னவா இருக்கு அப்படின்னா, கல்யாணம் ஆயிட்டு நீ டிவோர்ஸ் வாங்கிட்டு போயிடு, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு கூட தொடர்பு இருந்தது, லிவன்ல இருந்துட்டு இருந்தான் மாப்பிள்ளை, இருந்துட்டு இருந்தான் பையன் அப்படிங்கிற மாதிரி.
ஓ, ஓகே
இவங்க இங்க சொல்ற விஷயம் என்னவா இருக்குன்னா, இதெல்லாம் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள்லாம் இருக்கு, இதெல்லாம் என் பையன் மேல போடுற பொய்யான குற்றச்சாட்டு, பொய்யான பழிகள் இது எல்லாமே. ஓகே அப்படின்னு எங்க உங்களுக்கு ஓகேங்க, ஏறப்பில் டவுட் இருக்கு, பொண்ணுக்கு ஆல்ரெடி 3 வாட்டி என்கேஜ்மெண்ட் ஆகி ஸ்டாப் ஆயிருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ஏன் நீங்க ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணீங்க?
ஓகே.
ஃபர்ஸ்ட் அதானே பாப்பீங்க, பொண்ணு என்ன பேக்ரவுண்ட் செக் என்ன இதெல்லாம் பாப்பீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன் அப்போ ஏன் கல்யாணம் பண்ணிட்டு இப்பயே வந்து வாயை திறக்கிறீங்க?
ஆனந்த் அணிந்திடு தினம் தினம் ஆனந்த்.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.